ஏங்க வேணாங்க. நல்லா தாண்டி நடிக்கிற, அப்படியே அவன்கிட்ட கோல் மூட்டி விட்டுட்டு இங்க வந்து சீன் காமிக்கிறியா?
ஏய், உன்னை நான் பேச சொல்லல. வாயை மூடிட்டு நிக்கிறதா இருந்தா நில்லு, இல்லாட்டி போ.
அப்புறம் என்ன ஜான், வா வா, எதுக்கு நின்னுட்டே இருக்க, உட்காந்து பேசலாமே.
செலின், எதுவுமே தெரியாத மாதிரி இந்த பில்டப் எல்லாம் அடிக்காத. இவகிட்ட நீ என்ன பேசுன?
எவகிட்ட ஜான்? எவகிட்ட பேசுனேனா?
ஏய், வர்ஷினி கிட்ட என்ன சொன்ன?
ஓ அதுவா, அவகிட்ட போய் நான் என்ன சொல்ல போறேன்? அவ ஜஸ்ட் ஒரு ரூம்மேட்டு, எவ்வளோ ஒருத்தி, அவகிட்டலாம் நமக்கு என்னடா பேச்சு?
கரெக்ட் கரெக்ட், நீ சொல்றது ரொம்ப கரெக்ட். உனக்கு ஜஸ்ட் அவ ரூம்மேட்டு தான். அதோட உன்னோட லிமிட்டை ஸ்டாப் பண்ணிக்கோ. அதுக்கு மேல அவகிட்ட ஏதாவது பேசணும்னு நினைச்ச அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ, உனக்கு உயிர் கொடுத்து காப்பாத்தின என்னை விட அவ முக்கியமாயிட்டல.
என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. எப்ப பாரு உயிரை கொடுத்தேன் உயிரை கொடுத்தேன்னு கடுப்பாகுதே. இவளை எப்படிதான் அவாய்ட் பண்றது? செலின், கரெக்டு தான். நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்க. அதுக்காக நீ என்கிட்ட என்ன வேணாலும் கேளு, நான் தாராளமா பண்றேன். ஆனா எனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ ஏதாவது பேசுறத என்னால பொறுத்துக்க முடியாது. அதோட இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் நீ வர்ஷினி கிட்ட நெருங்கவே கூடாது.
ஓ மேடம் உனக்கு அவ்வளோ ஸ்பெஷல் ஆயிட்டாங்கல்ல?
<laughs> ஆமா ஆமா, அவ எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான்.
ஆமா பின்ன இல்லையா, ஒரு நாள் நைட்டு அவ கூட தானே ஸ்டே பண்ணியிருந்த, அப்புறம் ஸ்பெஷலா தானே இருப்பா.
ஏய், என்னோட உயிரை காப்பாத்துனங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளவு நேரம் நின்று உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதோட உன் விளையாட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு நல்லது. இதுக்கு அப்புறமா மூவ் பண்ணணும்னு நினைச்ச தொலைச்சிடுவேன்.
உண்மையெல்லாம் சில டைம் கசக்க தான் செய்யும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நீ என்னோட ஜான், இந்த ஆக்சிடென்ட்க்கு முன்னாடி என் கூட நீ எப்படியெல்லாம் இருந்தேன்னு தெரியுமா? அது தெரிஞ்சா நீ இப்படி பேசவே மாட்ட. என்னோட லைஃபையே நான் உன்கிட்ட இழந்துட்டேன். என்னையே நான் முழுசா உன்கிட்ட கொடுத்துட்டேன், புரியுதா?
இவ என்ன சொல்றா? இப்படிலாம் இவகிட்ட நான் நடந்துப்பேனா? ஜான், கண்டிப்பா இருக்காது. இவகிட்ட இந்த மாதிரி நான் நடந்திருக்கவே மாட்டேன். ஏதோ கேம் விளையாட ட்ரை பண்றா. இதுல நீ சிக்கிக்காதடா.
அதெல்லாம் விடு செலின், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைல்ல. ஆனா எனக்கு ஞாபகத்துல இருக்கிற வரைக்கும் என்னைக்காவது நான் உன் பக்கத்துல வந்திருக்கேனா, இல்ல உன் மனசுல ஆசை வர மாதிரி என்னைக்காவது நடந்திருக்கேனா?
என்ன ஜான் பேசுற? நீ வேணா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாரேன், நாம எவ்வளோ க்ளோஸ்ன்னு. என்னோட பிளட்டை கொடுத்து தாண்டா நான் உன்னையே காப்பாத்தினேன். ஆனா நீ அவ அழகா இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவ பின்னாடி போயிட்டலா.
ஐயோ, ஏண்டி இப்படி என்ன கொல்றீங்க? அங்க ஒருத்தி மனசுல என்ன நினைக்கிறேன்னு சொல்லாம கொல்லுறா. நீ லவ் லவ் லவ்னு கொல்லுற. என்னதாண்டி பண்றது?
ஆதி சார், ஏன் இப்படி குழம்புறீங்க? நீங்க தானே ரொமான்ஸ் சீன்லாம் கேட்டீங்க. அதுக்கப்புறம் 2 கேர்ள்ஸ் இருக்காங்க. இன்னுமே இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருந்தா எப்படி?
அட்மின் மேடம் நல்லா பண்றீங்க. ஓ, பிளட் எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கியா?
அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
பாடி என் குல்ஃபி இன்னும் வாயை திறக்கலேன்னு பார்த்தேன், திறந்துட்டியா? அதுக்கு என்ன பண்றது? அவ கேக்குறத பண்ண வேண்டியதானே. பிளட் எல்லாம் வேற கொடுத்துருக்காளாம்.
ஓ, பிளட் கொடுத்தா உங்களுக்கு வாழ்க்கையே கொடுக்கணும்னு இருக்கு. எவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல்ல உடம்புக்கு முடியாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பிளட் கொடுக்கவங்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்கணும்னா <laughs> ஒவ்வொருத்தங்களுக்கும் எத்தனை லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க. ஏய் சொல்லுங்க மேடம். என்ன? அவன் என்னோட ஜான், நீ நேத்து வந்தவ. எல்லாம் பேசுறதுக்கே ரைட்ஸ் இல்ல.
சப்பா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல இப்படி மாட்டிக்கிட்டியடா.
உன்னதான் அவர் பிடிக்கலன்னு எவ்வளவு ஓப்பனா சொல்றாரு. உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல?
ஓ, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ? இருக்கும் இருக்கும், இதுவாதான் இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றது? பேசாம ஓடி போயிடலாமா? ஏய், உனக்குதான் என்ன பிடிக்கலல்ல, அதுக்கப்புறம் அவ என்ன லவ் பண்ணா உனக்கு ஏன் வலிக்குது?
அது உங்களுக்கு அவளை பிடிக்கலல்ல, அதுக்கப்புறம் ஏன் அவ உங்களை கம்பல் பண்றா? அதான் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமேன்னு. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க ஃப்ரெண்டுக்கு ஞாபகம் வருங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்குண்ணா.
தங்கச்சிமா, எதுக்கு திடீர்னு இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? அப்படி என்னதாங்க நடந்துட்டு இருக்கு?
அப்படி இல்லைண்ணா, இங்க செலின்னு ஒரு அரக்கி இருக்கால, அவ மித்ரனை விட்டு தரவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட ஃபைட் பண்ணிட்டே இருக்கா. அதோட மித்ரனுக்கு ஞாபகமும் வராதுன்னு அவ சொல்லிட்டே இருக்கானா. என்னை சுத்தி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துட்டே இருக்க மாதிரி இருக்கு.
<laughs> நான் உன்கிட்ட போகும்போதே என்ன சொன்னேன்? நாலு பேர் நாலு சொல்லதான் செய்வாங்க. அதெல்லாம் உன் மைண்ட்ல போட்டு குழப்பிட்டு இருப்பியா என்ன? அவ சொன்னா நடந்துருமா? நாம இங்க இருந்து போகும்போது ஆதிய பாப்போம்னு நினைச்சோமா? ஆதி இந்த உலகத்திலே இல்லைன்னு நினைச்சு எல்லாருமே துடிச்சிட்டு தானே இருந்தோம். ஆனா ஆதி நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னால.
தங்கச்சிமா, அப்புறம் இன்னொன்னு, அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல, யாரையுமே ஞாபகம் இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவன் எதுக்கு உன்னையே தேடி வரான்? அதோட பார்த்து கொஞ்ச நாள்லயே உன்னை லவ் பண்றேன்னு கூட சொல்றான். இவ்வளவு நடந்தும் உனக்கு நம்பிக்கை வரலையா அவனுக்கு ஞாபகம் வந்துரும்னு? எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு அவனுக்கு ஞாபகம் வந்துரும்னு.
அண்ணா, ஆனா அதுக்குள்ள இந்த செலின் என்னெல்லாம் இங்க பிரச்சனை பண்ணுவானே தெரியல.
அவ என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும். நெக்ஸ்ட் வீக் நான் அங்க வருவேன். நான் அந்த செலினை பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஞாபகம் வந்துச்சோ வரலையோ அவனை நம்ம இந்தியா கூட்டிட்டு வந்துடலாம். இங்க வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி நீ அவங்க எல்லாரு கூட இருந்தானா கண்டிப்பா அவனுக்கு ஞாபகம் வரும்.
அண்ணா என்னண்ணா பேசிட்டு இருக்கீங்க? அந்த செலின் இங்க பக்கத்துல இருந்து பேச கூட விட மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு கூட்டிட்டு வர அவ விடுவாளா என்ன? அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் நான் தான் உன் உயிரை காப்பாத்தினேன் காப்பாத்தினேன்னு சொல்லி நம்ம மித்ரனை பிளாக்மெயில் பண்ற மாதிரி இருக்கு. அவருமே அந்த வார்த்தையை கேட்டதுமே அமைதியாயிடுறாரு.
ஏய் லூசு, அவ யாரு நம்ம ஆதியை நம்ம கூட்டிட்டு வர்றதுக்கு பெர்மிஷன் தரதுக்கு? சும்மா இப்படி உட்காந்து பயந்துட்டு இருக்காத, அவளெல்லாம் நான் வந்து பாத்துக்கிறேன். அதோட முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு தெரியுமா? ஒரு ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் ஒன்று நான் உனக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதை பாரு. அதுல உள்ள ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஆதியவே சால்வ் பண்ண சொல்லு. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதுக்கு அவனை விட்ட வேற ஆளே இல்லை. அதோட அவன் மட்டும் அந்த ப்ரோக்ராமை சால்வ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, சீக்கிரமாவே அவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடும்.
அண்ணா நீங்க சொல்றதெல்லாம் நடந்தா ரொம்ப ஹாப்பி தான். ஆனா நடக்குமாண்ணா?
நடக்கும், நடக்கும்னு நாம நம்புவோம். எல்லா விஷயமும் ஒவ்வொன்றா நடந்துட்டு தானே இருக்கு. இதுவும் நடக்காதா என்ன? நடக்கும், நம்பிக்கையோட இரு. என்னடா இது கொடுமையா இருக்கு. இந்த குல்ஃபி நம்மள லவ் பண்றாளா இல்லையா? கண்டிப்பா பண்றா. ஆனா அவ வாயில இருந்து தான் ஒன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனா ஒன்னடி, உனக்குமே என் மேல எவ்வளவு பொசசிவ். அப்படியே செலின் என்ன ஹார்ட்டே போட்டுருவாளோன்னு பயம் இல்ல? ஜானோ மித்ரனோ யாரா இருந்தாலும் சரி, நீ எனக்கு வேணும். அதோட மித்ரனா இருந்தா ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். ஜானா இருந்தாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். யார் இது நம்மளே இப்படி வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காரு? அடுத்து இவரு வேற லவ் டார்ச்சர் பண்ண போறாரோ என்னமோ. Hi Aadhi, my young boy, how are யூடா? பார்த்து எவ்வளவு நாள் ஆகுதுல்ல? ஆதிங்கிறாரு. அப்போ அந்த ஆதி நம்மளை போலயே இருந்திருக்கான்ல. லாஸ்டா ஒரு கிளைண்ட் மீட் அப்போ பார்த்தது. அதோட சரி, கால் பண்றேன்னு கால் பண்ணவும் இல்ல. 3 மாசம் ஆகுதுல்ல.
டேய் யங் பாய், என்னடா இப்படி முழிக்கிற? என்ன தெரியல உனக்கு? சரி சரி, எனக்கு டைம் ஆகுது, நீ முழிச்சிட்டே நில்லு. உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, நீ கால் பண்ணு சரியா? இல்லாட்டினாலும் ஓகே, உன்னோட நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, நான் கால் பண்ணிக்கிறேன். பை. என்னடா இந்த மனுஷன், அவர் பாட்டுக்கு வந்தாரு, என்னென்னவோ பேசிட்டு போயிட்டாரு. ஒண்ணு மட்டும் தெரியுது, ஆதி அப்படியே என்ன மாதிரி இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம 3 மாசத்துக்கு முன்னாடி வர அவனை பார்த்திருக்காரு. அப்ப 3 மாசத்துக்கு முன்னாடி தானே நமக்கு இந்த ஆக்சிடென்ட்டும் ஆச்சு. ஸோ ஏதோ இருக்கு. இந்த செலின் கூட 3 months முன்னாடி தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னான். ஆனா இந்த ஆதி எப்படி இறந்தான்னு கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு கண்டிப்பா ஒரு ஆன்சர் கிடைக்கும். அப்புறம் குல்ஃபி, என்னையே ஏமாத்தலான்னு பாக்குறல்ல? ஓகே ஓகே, நானாவே கண்டுபிடிச்சுக்கிறேன். அப்படி நானாவே கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு கச்சேரி.
என்ன இவரு, நாம வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, ஆனால் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே. இப்போ என்ன பண்றது?
<laughs> என்னடி குல்ஃபி, நான் அமைதியா இருக்கேன்னு கடுப்பாகுதா? ஆகு ஆகு. என்ன எப்படி தவிக்க விடுற? நீயும் கொஞ்சம் தவிக்க வேணாம். <laughs>
அது என் மேல உங்களுக்கு கோவமா? ஏங்க உங்ககிட்ட தான் என் மேல உங்களுக்கு கோவமா? அதான் நீங்க சொன்ன மாதிரி நானே உங்களை பார்க்க வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன கோவம்?
ம் ம்.
ஓ, அப்ப நீங்க என் கூட பேச மாட்டீங்கல்ல? நீங்க பேசாட்டி நான் போயிடுறேன்.
ஏய், எதுக்கு இப்ப மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க? கோவம்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க ஒன்றும் போய் சொல்லாதீங்க, நீங்க என் மேல கோவமா தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா, நான் உன் மேல கோவமா தான் இருக்கேன். அதனால பனிஷ்மெண்ட் பண்ணிடவா?
பனிஷ்மெண்டா? என்ன பனிஷ்மெண்ட்?
உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? ஈஸியாவும் இருக்கணும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கணும். அப்போ என்ன பனிஷ்மெண்ட்?
என்ன பனிஷ்மெண்ட்?
கிட்ட வந்து ஒரு கிஸ் பண்ண.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கிஸ் பண்ணணுமா? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வேற ஏதாச்சும் இதை விட ஈஸியாக சொல்லுங்க.
இதை விட ஈஸியா என்ன பண்ணலாம்? ஹக் பண்ணிக்கிறியா?
என்னது இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா? என்னங்க இது?
அதான் பண்ண முடியாதுல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு என்கிட்டயே கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் நீ பண்ண வேணாம், நான் கோவமா தான் இருப்பேன்.
ஏங்க இந்த பனிஷ்மெண்ட்லாம் நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்கு. ஆனால் அதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மசாலா டீ கொண்டு வந்திருக்கேன், தரட்டுமா? அங்கே தான் ஃப்ளாஸ்கில் வச்சுருக்கேன்.
இவ தான் அழகா இருக்கான்னு பார்த்தா இவ பேசுறது கூட அவ்வளோ கிக்கா இருக்கே. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, இல்ல நிஜமாவே இவ அழகா தான் பேசுறாளா? ஓகே ஓகே, அப்ப இந்த பனிஷ்மெண்ட்டை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். போய் டீ எடுத்துட்டு வா. இது இவளோட லேப்டாப் தானே? அப்போ கண்டிப்பா அந்த மித்ரன்னு சொல்றாளே அவனோட போட்டோஸ் இருக்கும்ல, செக் பண்ணி பார்த்துடலாமா? லாக்கெல்லாம் வேற போடாமலே வச்சிருக்காளே. ஓகே ஓகே, நமக்கு யூஸ்ஃபுல்லா போச்சு. இவன் இவன் என்ன மாதிரியே இருக்கான்? இல்ல இல்ல, இந்த போட்டோல இருக்கிறது கண்டிப்பா நான் தான். உள்ள வரா போல. லேப்டாப் வச்சிடலாம்.
சாரிங்க, சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சுகர் அதிகமாக போட்டு தானே குடிப்பீங்க, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமால, நான் கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியா தான் போட்டு குடிப்பேன். ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும் நான் சுகர் ஜாஸ்தியா போடுவேன்னு?
ஏண்டி லூசு, நீயே இப்படி வாய் விட்டு மாட்டிக்கிட்டேடி. இனிமே சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டே இருப்பாரேடி.
மேடமா சொல்றீங்களா இல்ல நான் சொல்ல வைக்கணுமா? எனக்கு சுகர் ஜாஸ்தியா போடணும்னு மேடம்க்கு எப்படி தெரிஞ்சது?
ஐயோ மித்ரன், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் இப்படி சடனாக அதிர்ச்சி பண்ணுற மாதிரி ஏதாவது சொல்லி உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
சும்மா சும்மா மைண்ட் வாய்ஸா? என்ன ஒரே மைண்ட் வாய்ஸ் தான்.
அது எனக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு சுகர் ஜாஸ்தியாக போடணும்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏய், இந்த பைத்தியக்காரங்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது. உனக்கு எப்படி தெரியும்னா எப்படி தெரியும்னு சொல்லு. அதை எதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? உண்மையை சொல்றதா இருந்தா உடனே சொல்லிட வேண்டியதுதானே. போய் சொல்றவன் இப்படி யோசிச்சு திக்கி திணறி சொல்லிட்டு இருப்பான்.
ஐயோ வர்ஷினி, எப்போ பார்த்தாலும் இந்த மித்ரன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதே உனக்கு வேலையா இருக்குடி. அது நான் சும்மா யதார்த்தமாக சொன்னேன். பொதுவாக ஜென்ஸுக்கெல்லாம் சுகர் ஜாஸ்தியாக போட்டு குடிச்சா பிடிக்கும்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அதனால அந்த ஞாபகத்தில் தான் நான் போட்டேன்.
ஓ, அப்படி எத்தனை ஜென்ஸ் பத்தி உனக்கு தெரியும்?
என்ன கேள்வி இது? நீங்க என்ன கேக்குறீங்க?
ஏய், நானாடி பேசுறேன், நீ தான் ஏதோ ஜென்ஸ் கூட நிறைய பழகுன மாதிரி பேசுற. ஏய் குல்ஃபி, கோவம் வருதா? வரட்டும் வரட்டும். ஆனா எனக்கு உண்மை நல்லாவே புரிஞ்சு போச்சு. நான் தான் உன்னோட மித்ரன். அதையும் நீ வாயால சொல்ல மாட்டேங்கிற, அதுதான் தெரியல. 3 மாசத்துக்கு முன்னாடி ஆதி இங்க வந்திருக்கான். அதே 3 மாசத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஆக்சிடென்ட்டும் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கேன். ஆனா ஆதி இறந்துட்டதா வர்ஷினி சொல்றா. ஆதி இறந்துட்டதா இருந்தா ஆதியோட இறந்த பாடிய இவ பார்த்திருப்பாளா? அப்படி பார்த்திருந்தா நான் ஜான் தானே? அப்படி இருக்க சான்ஸ் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% நான் ஆதி தான். ஆனா அந்த 10% தான் கன்ஃபியூஷனே. இருங்கடி, அதையும் கண்டுபிடிக்கிறேன். ஆனா இந்த 2 பொண்ணுங்களுக்கும் ஏதோ தெரியுது, மறைக்கிறாளுங்க.
நீங்க எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் போறேன்.
சரி சரி வீடு. எதுக்கு லேப்டாப்லாம் தூக்கிட்டு வந்திருக்க?
அது உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்க தான்.
என்ன செல்லக்குட்டி ஹெல்ப் கேட்க வந்தீங்களா, இல்ல என்ன அப்படி பார்வையாலே முழுங்குறதுக்கு வந்தீங்களா?
உங்க ஹெல்ப் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் போறேன்.
என்ன போறியா? என்னை விட்டுட்டு போயிருவியா நீ? முடிஞ்சா என்கிட்ட இருந்து நீ போ பார்க்கலாம்.
பல்ல பாரு, ஹா உன ஹீன்னு ஒரு சிரிப்பு. இப்படி சிரிச்சு சிரிச்சு எல்லா பொண்ணுங்களையும் மயக்கிடுவாரு. அந்த செலினை வேற மயக்கி வச்சிருக்காரு.
என்ன
நீங்க நீங்க அப்படி பார்க்காதீங்க.
ஏன் நான் பார்த்தா உனக்கு என்ன, உனக்கு என்ன பண்ணுது?
ப்ளீஸ் மித்ரன்.
ஏய் குல்ஃபி, எப்படி மித்ரனா? அப்படியே மித்ரன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறமா என் பொண்டாட்டியை நான் எப்படிடி விட முடியும்?
கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே. உனதலைகள் எனை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
எதுக்கு ஏன் இவ்வளோ பக்கத்துல?
அது லேப்டாப் அந்த பக்கம் இருக்குல்ல, அதை எடுக்கணும். உனக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ண.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே ஓப்பன் பண்ணி டவுட்ஸை கேட்டுக்கிறேன்.
நோ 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 நோ, ஃபர்ஸ்டே உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பெண்டிங் இருக்குல்ல.
பின்ன நீங்கள் உனக்கு எத்தனை ஜென்ஸை தெரியும்னு என்கிட்ட கேட்குறீங்க?
ஏய், நான் சும்மா நார்மலா தான் கேட்டேன்.
என்னது, நீங்கள் சும்மா நார்மலாக கேட்டீங்களா? என்னோட மித்திரனை பற்றி எனக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு ஸ்கூல் டேஸில் நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. எத்தனை பேர்? ஒரு 15 பேர் இருந்தாங்க. காலேஜ் டேஸில் 20 பேர் இருந்தாங்க.
ஏய், எவ்வளவு தைரியம்டி உனக்கு, என்கிட்டயே இப்படி சொல்ற? விளையாட்டுக்கு கூட இப்படி சொல்லாத, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஏய், வாய தரடி, இனிமே இப்படி சொல்லுவ?
இனிமே இப்படி சொல்ல மாட்டேன். எங்க காலிங் பெல்?
ஏய், சும்மா இருடி.
ஐயோ, காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கு, யாருன்னு பாருங்க.
ஐயோ, எவன்டா அது பைத்தியக்காரன். என்ன
என்னவா, எவ்வளோ நேரம் கால் பண்ணேன், நீ ஏன் ஜான் எடுக்கவே இல்லை?
கால் பண்ணியா? என்ன விஷயமா கால் பண்ண?
நான் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு. அப்படி என்ன பிஸி நீ?
ஃபெலின், எதுக்கு நீ கால் பண்ண அத சொல்லு.
ஐயோ, இதுக்கு மேலே ஏதாவது கேட்டால் டென்ஷனில் நம்மளையே கத்திடுவானே. ஏன் அடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது ரெகுலர் கஸ்டமர் கால் பண்ணியிருக்காங்க, நீ உடனே கிளம்பணும், அதுக்கு தான் கால் பண்ணிட்டே இருந்தேன், நீ எடுக்கவே இல்லையா? அதான் நேர்லே வந்து அப்படி என்னதான் இங்கே பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு பார்க்க வந்தேன்.
வேற யாரையாச்சும் போக சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஓ, இந்த நைட் டைம் நிறைய வேலை இருக்குல்ல? இருக்கும் இருக்கும். இவ வேற பக்கத்துலேயே உட்காந்துருக்கால, வேலை இருக்காமையா போயிரும். ஐயோ ஜான், இந்த அன்டைம்ல யார் போவாங்க? அதுதான் அவங்க ஒன்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைங்கெல்லாம் இருக்காங்கடா. குழந்தைங்களோட நீ பார்க்க போற வேலைன்னா அவ்வளோ முக்கியம் இல்லை.
ஏய், என்ன சொன்ன என்ன சொன்ன?
அது இல்லை ஜான், குழந்தைங்கெல்லாம் பாவம் இல்லை, அதை தான் சொன்னேன்.
ஒருத்தி. ஓகே ஓகே, லொகேஷன் அனுப்பிட்டு நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன்.
போய்க்கிறியா? உடனே கிளம்பு ஜான், வா என் கூடவே வா.
ஏய், நான் தான் போறேன்னு சொல்றேன்ல, கிளம்பு.
என்கிட்ட மட்டும் மூஞ்சிய உருன்னு வச்சுட்டு வந்துடுவான். இவ்வளோ நேரம் அவகிட்ட எவ்வளோ சந்தோஷமா இருந்தான்.
போறியா இல்லையா? அப்புறம் மேடம்க்கு என்ன என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க? ஏதோ டவுட்னு சொன்னீங்க.
ஐயோ வர்ஷினி, அதை மறந்துட்டேடி.
ஆமாம் ஆமாம், ஒரு டவுட் இருக்கு. ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதில் எரர் எரர்னு வந்துட்டே இருக்கு. அதான் உங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணலான்னு வந்தேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு இல்லை, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
ஏய், நான் ஒரு டாக்ஸி டிரைவர், எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
என்ன மித்ரன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இப்படி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்க. எப்படியாவது உங்களுக்கு எல்லா ஞாபகமும் வரணும். அது நீங்கள் ஒரு வாட்டி பாருங்களேன், உங்களுக்கு ஏதாவது புரியுதான்னு.
ஏதாவது ஒரு வழியில நீங்க தான் என் புருஷன்னு சொல்லிருவான்னு பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறாளே. சரியான ஆளு தாண்டி நீ குல்ஃபி. இவ சொல்றது கூட கரெக்டு தான். நாம தான் ஆதியான்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த ப்ரோக்ராம் ஒரு வாட்டி நாமளும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஒருவேளை அது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாம ஆதிதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எங்க கூட பார்ப்போம்.
என்னாச்சு, ஏன் கண்ண மூடிட்டீங்க?
ஒன்றும் இல்லை, இந்தா கிளியர் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ஆர்டர் இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஓ, ஆர்டர்ல செலின் சொல்லிட்டு போனாங்கல்ல.
நீயும் என் கூட வரியா?
நானா?
எனக்கு என்னவோ உன் கூடவே இருக்கணும்னு தோணுது. ப்ளீஸ் எனக்காக.
ம், வரேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரவா?
ம்.